வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ தீபாவளி ஆஃபர் நீங்க கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக பெரிய லெவல்ல சூப்பரா பண்ணி வைக்கிறோம். அரை கிராம், 1 கிராம், அரை பவுன், ஒரு பவுன், ஒரு பவுனுங்கிறது மோட்டர் வரலாற்றுல யாரும் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஹர்ஷா கார்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பவுன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பவுன் மார்க்கெட்ல வந்து 60,000 ரூபாய் வித்துட்டு இருக்கு வித் ஜிஎஸ்டி பில்லோட. நீங்க ஹர்ஷா கார்ஸ்ல கார் வாங்கும் போது நீங்க கோல்டு காயின் வேணா கோல்டு காயின் வாங்கலாம், இல்ல எனக்கு டிவி வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், வாஷிங் மிஷின் வேணும், உங்களுக்கு என்ன பண்ணாலும் மேக்ஸிமம் ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு கேட்டகரி வச்சுக்கோ. நீங்க எடுக்கிற வண்டியை பொறுத்து அந்த கேட்டகரியில உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு பிரைஸோட நம்ம கார் டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம ஹர்ஷா கார்ஸ் இன்னைக்கு இல்லைங்க, அன்னையிலிருந்து என்னைக்குமே சொல்றதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம். அதே மாதிரி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வாங்கி வச்சுட்டு தான் நம்ம வீடியோ போடுவோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் சொல்லியிருந்தோம், எல்லாமே வந்துருச்சு. இனி ஆண்டு வேணும் உங்களுக்கு TV, fridge, washing machine, grinder ஏகப்பட்ட ஐட்டம் வந்துட்டு இருக்கு. தீபாவளியில பயங்கரமான ஒரு ஆஃபர் நம்ம பார்ப்போம். மறக்காம ஹர்ஷா கார்ஸோட இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பெஸ்ட்டான பிரைஸ்லையும் பெஸ்ட்டான குவாலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க ஹர்ஷா கார்ஸ்ல வண்டி எடுத்துலாம்.